அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீட்டுக்கு மேல பிளைட் பறந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நாம வெளியில வந்துட்டு கீழே நின்னுட்டு டாட்டா காமிச்சிட்டு இருப்போம். கிராமமாக இருந்தாலும் சரி, நகரமாக இருந்தாலும் சரி, இன்னைக்கும் வந்துட்டு ஏழு எழுபது வயசு ஆனாலும் பிளைட் சத்தம் கேட்ட உடனே நாம வெளியில வந்துட்டோம் இல்ல மொட்டை மாடியில போயிட்டு பிளைட்டை பாக்குறது ரொம்ப ஆச்சரியமா அதிசயமா அந்த பிளைட்டை பாக்குறது, அங்க இருந்து டாட்டா காமிக்கிறது, இப்படி வந்துட்டு இன்னைக்கும் வந்து பல சம்பவங்கள் நடந்துட்டு இருக்குது. நம்மளுடைய கனவு, கற்பனை, ஆசை எல்லாமே வந்துட்டு ஒரு முறையாவது வாழ்க்கையில பிளைட்ல பறந்துடணுங்க, அதை ஒரு செல்ஃபி எடுத்து போட்டுறணுங்க இந்த பேஸ்புக்ல. இதுதான் மிகப்பெரிய ஒரு கனவாக இருக்கும். இப்படிதான் வந்துட்டு சில வருடங்களுக்கு முன்னாடி சூரரை போற்றுன்னு ஒரு திரைப்படம் வந்தது, சூர்யா நடிச்ச திரைப்படம். அதுல வந்துட்டு ஒரு ரூபாய்க்கு இந்த விவசாய மக்கள் எல்லாம் வந்துட்டு அவர் பிளைட்ல கூட்டு போவாரு. அப்படி ஒரு திரைப்படம் வந்து எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு கனவே அதுதானங்க. பிளைட் அப்படின்றது வந்து பறவையை பார்த்தான் விமானத்தை கண்டுபிடிச்சா அப்படின்ட்டு நம்முடைய கவிஞர் கண்ணதாசன் எழுதியிருப்பாரு. அந்த கனவு, அந்த கற்பனை, இதுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு முடிவு கட்டுற மாதிரி இப்ப சமீபத்தில் நடக்கக்கூடிய இந்த ட்ரெயின் விபத்துக்கள், விமான விபத்துக்கள் கற்பனையில கூட நம்ம நினைச்சு பார்க்க முடியாதுங்க. ட்ரெயின்ல போனோம், பிளைட்ல போனோம் அப்படின்ற ஆசையை நம்ம வந்து திறந்துடணும். இப்படிதான் வந்து இப்ப சம்பவங்கள்லாம் நடந்துட்டு இருக்குது. எந்த பிளைட்டை நம்பி நாம வந்து ஏறுறதுன்றது நமக்கு தெரியலைங்க. சோ நான்லாம் மீனம்பாக்கம் பக்கத்துல போகும் போதெல்லாம் நினைப்பேன், ஒவ்வொரு முறையும் நினைப்பேன் நினைப்பேன் நானு, எப்படியாவது ஒரு முறையாவது நம்ம வந்து இந்த பிளைட்ல போயிடணுங்க, பிளைட்டை கண்ணால பாத்துறணுங்க, பக்கத்துல நின்று பாக்கணும்னா நமக்கு ரொம்ப ஆசை. இனிமேல் ஜென்மத்துக்கு வந்துட்டு எந்த பாமரனுக்கும் இந்த மாதிரி ஒரு கனவு, ஒரு ஆசை வரவே கூடாதுன்றத ரொம்ப பக்காவா வந்து முடிவு பண்ணிட்டாங்க போல தெரியுதுங்க. நம்ம எல்லாம் அதை வந்து நினைச்சு கூட பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு நேற்று மிகப்பெரிய ஒரு கோர விபத்துங்க. இந்தியா மட்டுமல்ல, உலகத்தையே உலுக்கிய மிகப்பெரிய ஒரு கோர விபத்து. அகமதாபாத், குஜராத் அகமதாபாத்ல இருந்து ஏர்போர்ட்ல இருந்து கிளம்பிய செவன் எயிட் செவன் போயிங் விமானம் ஏர் இந்தியா லண்டனுக்கு மூவ் ஆயிருக்குதுங்க. டேக் ஆஃப் ஆன ஃபைவ் மினிட்ஸ்லயே வந்து விமானம் கீழே விழுந்து தீ பிடிச்சிருச்சு. கிட்டத்தட்ட உள்ள இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பயணிகள் இருந்தாங்க. அதுல ஒரே ஒருத்தர் மட்டும் ஜன்னல் வழியாக லெவன் ஏ சீட்ல இருந்திருக்காரு. ஜன்னல் வழியாக கீழே குதிச்சுட்டாரு. கீழே மணல் மேடு இருந்ததுனால அவர் வந்து தப்பிச்சுட்டாரு. மீதி இருந்த இருநூற்றி நாற்பத்தி ஒரு பேரும் தீயில கருகி இறந்துட்டாங்க. கீழே என்ன பில்டிங் இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா பிஜே மருத்துவமனைன்னு ஒரு மருத்துவமனை, ஒரு விடுதி இருக்குது. சோ அதுல நிறைய டாக்டர்ஸ் எல்லாம் வந்து ஸ்டே பண்ணிருக்காங்க. அங்க இருந்தவங்களும் வந்து நிறைய பேர் இறந்துட்டாங்க, நிறைய பேர் காயம். நம்முடைய இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஸ்பாட்டுக்கு போயிட்டாங்க, உள்துறை அமைச்சர் போயிட்டாங்க. சோ இந்த மாதிரியான ஒரு கோர சம்பவம் நடந்திருக்குது. குஜராத்தோடைய முன்னாள் மாநில முதல்வர் விஜய் ரூபானி அவங்களும் வந்து அதுல இறந்துட்டாங்க. மிகப்பெரிய ஒரு துயர சம்பவங்க இதுக்கு. இதற்கு நிறைய பேர் நிறைய நிறைய விளக்கங்கள்லாம் கொடுக்குறாங்க. பறவை வந்து மோதி இருக்கும், ரெண்டு என்ஜினும் வந்துட்டு ஒரே சமயத்துல எப்படி பழுதாக முடியும், அதற்கு வாய்ப்பே கிடையாது. டேங்க் ஃபில் பண்ணிட்டாங்க, பெட்ரோல் வந்து டேங்க் வந்து ஃபில் பண்ணிட்டாங்க, அதனால இந்த விபத்து வந்து நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுவும் டேக் ஆஃப் ஆன ஒரு த்ரீ மினிட்ஸ் ஃபோர் மினிட்ஸ்ல வந்துட்டு எந்த ஒரு விமானமும் விபத்துக்குள்ளானதா சரித்திரமே கிடையாது, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்ற மாதிரி அவங்க விமர்சனத்தை வந்து பதிவு பண்றாங்க பொதுமக்கள்.
அது போக ஏர் இந்தியா அப்படின்னாலே வந்துட்டு நிறைய விமர்சனம் வந்துட்டு இருக்குதுங்க. ஏர் இந்தியா பிளைட்ல நீங்க தயவு செய்து போகாதீங்க, நாங்க போன அனுபவத்தெல்லாம் வந்து நீங்க பாருங்க, தகர டப்பா மாதிரி இருக்குங்க, ஏசி ஒர்க் ஆகாதுங்க அப்படின்ற மாதிரி பொதுமக்கள் சமூக வலைத்தளங்கள்ல அவங்களுடைய அனுபவத்தை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஏர் இந்தியால ஒர்க் பண்ண ஒரு பர்சன் வந்து அவரு வந்து நிறைய பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து சொல்லியிருக்கிறாரு. அங்க உள்ள ஒர்க்கர்ஸ் வந்து சரியா ஒர்க் பண்ண மாட்டாங்க, அந்த பார்ட்ஸ் இருக்கு இல்லையா, சோ அந்த பார்ட்ஸ்ல ஏறி மிதிப்பாங்க, அவங்களுக்கு கான்சன்ட்ரேஷனே கிடையாது, பணம் மட்டும்தான் அவங்களுக்கு மோட்டிவாக இருக்குது. சோ சரியான ஒரு தரமான ஒரு பிளைட்டை வந்து அவங்க தயாரிக்கிறது கிடையாதுங்க. இது நானே வந்து உள்ள இருந்து பார்த்துட்டு எனக்கே வந்து மனசாட்சி குத்துது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இப்பதான் ஒன்னொன்னா வெளியில வந்துட்டே இருக்குது. இது எதனால நடந்தது? பறவைனால நடந்ததா? ஏதாவது பறவைகள் வந்து மோதிட்டா? ரெண்டு என்ஜினும் வந்து ஒரே டைம்ல எப்படி வந்து பழுதாக முடியும்? இப்படி வந்துட்டு நிறைய செய்திகளை வந்து நம்ம பார்க்க முடியுதுங்க. எது எப்படி இருந்தாலும் சரி, அந்த அந்த விமானத்துல பயணம் பண்ணுனா இருநூத்தி நாற்பத்தி ஒரு பேருக்கு உண்மையிலே ஆழ்ந்த இரங்கலை வந்து நாம சொல்லணும். மிகப்பெரிய ஒரு கோர விபத்து, குடும்பம் குடும்பமாக அங்க போயிருக்கிறாங்க. பார்க்கும் பொழுது நெஞ்சமே பதறுதுங்க. அடுத்த நொடி என்ன நடக்கும்ன்றது நமக்கு நிச்சயம் இல்லாத ஒரு வாழ்க்கையாக இது இருக்குது. ரொம்ப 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 மனசை உருக்கிய ஒரு செய்தி இது வரைக்குமே அது வந்து போயிட்டு இருக்குது. ஏன் இந்த மாதிரி நடந்ததுன்றதுக்கான குழு அமைத்து இதெல்லாம் வந்து கவர்மெண்ட், மத்திய கவர்மெண்ட் பண்ணிட்டு இருந்தாலும் கூட டாடா நிறுவனம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ஒரு கோடி ரூபாய் இறந்தவங்க குடும்பத்துக்கு ஒரு கோடி ரூபாய் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்காங்க. அந்த பிளைட்ல ஐந்து பேர், அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மூணு குழந்தைங்க, அஞ்சு பேருமே தீயில கருகி இறந்துட்டாங்க. அந்த ஒரு கோடி ரூபாய் குடும்பத்துல யார் வாங்க போறாங்கன்றது தெரியல. ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குதுங்க. இது எங்க நடந்தது இந்த தவறு? நிச்சயமாக வந்துட்டு நீங்க முன்னாடி பாத்தீங்கன்னா ரெண்டு ட்ரெயின் வந்து மோதிருச்சு. அப்ப என்ன சொன்னாங்கன்னா மனிதனோட பிழை அப்படின்றாங்க. இதுல அப்படிதான் இருக்க முடியும், வேற என்னவாக இருக்க முடியும் சொல்லுங்க. இதுல வந்து இன்னொன்னு சொல்றாங்க, அந்த ஒரு பர்சன் வந்து படைச்சிட்டாரு இல்லையா, அவரு மேலதான் சந்தேகமா இருக்குங்க. அவருக்கு எப்படிங்க தெரியும் இந்த பிளைட் வந்து ஆக்சிடென்ட் ஆக போகுதுன்றது? அவருக்கு எப்படி தெரியும்? அவர் எப்படி தப்பிச்சாரு? சோ வெளிநாட்டு சதியா இது, இல்ல அவர் வந்து யாரு, அவர் வந்து தீவிரவாதியா, என்ன ஏதுன்றது நிறைய செய்திகள்லாம் வந்து வந்துட்டே இருக்குது. நான் சொன்ன மாதிரி பாமர மக்களுடைய கனவை குழி தோண்டி புதைக்கிற மாதிரியான இந்த விமான விபத்துகள், ட்ரெயின் விபத்துகள், இதற்கு வந்து காரணம் வந்து அரசாங்கமா இல்ல தனி மனித பிழையா? இது நிச்சயமாக நமக்கு தெரியவே இல்லை. ஒவ்வொரு குடும்பமும் அதுல பார்க்கும் பொழுது அவங்க கடைசியாக வெளியிட்ட அந்த வீடியோக்கள், அந்த செல்ஃபி போட்டோஸ் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குதுங்க. என்ன பேசுறது அப்படின்னு நமக்கு வந்து தெரியல. எல்லா செய்திகளையும் மூடி மறைத்த ஒரு செய்தியாக, தலைப்பு செய்தியாக இந்த விமான விபத்து இருக்குது. சோ மறுபடியும் வந்து இந்த மாதிரி ஆகக்கூடாது. நம்ம கவர்மெண்ட் கிட்ட எத்தனை விமானங்கள் இப்படி இருக்குது, அதோடைய தரத்தை வந்து நாம ஆய்வு பண்ணணும். சோ இந்தியா என்பது வந்து இப்ப நாம வந்து பாகிஸ்தான் நாட்டுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பதிலடியை வந்து நாம கொடுத்திருக்கோம். விமானப்படை இருக்கு நம்ம கிட்ட, தரைப்படை இருக்குது, கடற்படை இருக்கு. இப்படி வந்து நாம மார் தட்டிட்டு இருக்கும் பொழுது இந்த மாதிரியான ஒரு கோர விபத்து என்பது இந்தியாவை வந்து ஆட்டி படைத்திருக்கிறது. உலக நாடுகள் முன்னாடி நாம வந்து தலை குனிஞ்சி நிக்கிற மாதிரியான ஒரு கோர விபத்து இந்த விமான விபத்து. இதுல தனி மனிதன் பிழையா என்ன ஏது அப்படின்றத வந்து இப்ப பாத்துட்டு இருக்கிறாங்க. அந்த கருப்பு பட்டியை வந்து மீட் பண்ண மீட் எடுத்துட்டாங்க. சோ அதற்கு பிறகுதான் வந்து என்ன நடக்குன்றது தெரியும். அந்த விமானி கடைசியாக பதிவு பண்ண அந்த ஆடியோ அதெல்லாம் வீடியோ எல்லாம் வந்து இப்ப ஆதாரங்களா வெளியில வந்துட்டு இருக்குது. சோ ஹெல்ப் பண்ணுங்க, ஹெல்ப் பண்ணுங்க, உயர எங்களால பறக்க முடியல, விமானம் வந்து கீழே இறங்கிட்டே இருக்குன்ற மாதிரி அவர் கொடுத்த அந்த கடைசி நிமிட அந்த தகவல். இத்தனைக்கு அந்த விமானி வந்து அவர் வந்து பதினோராயிரம் ஹவர்ஸ் வந்துட்டு அவர் வந்து விமானத்தை வந்து இயக்கியவர். சோ அனுபவம் உள்ள ஒரு இரண்டு விமானிகள் தான் இந்த பிளைட்டை வந்து இயக்கியிருக்காங்க. இந்த விபத்து என்பது எப்படி நடந்தது என்பதை யாராலுமே கணிக்க முடியாத அளவுக்கு இந்த விபத்து வந்து நடந்திருக்குது. சோ எது எப்படி இருந்தாலும் சரி, இதற்கு மேலாவது வந்து மத்திய அரசாங்கம் இதற்கு வந்து ஒரு ஒரு முடிவு பண்ணணும். பாமர மக்கள் மட்டும் இல்லைங்க, ஒரு வியாபாரம் சம்பந்தப்பட்ட யாராக இருந்தாலும் சரி, பிளைட் அப்படின்றதே வந்து இப்ப நமக்கு வந்து ஒரு பயத்தை வந்து கொடுத்திருக்குது. ஏர்போர்ட் பக்கம் போனாலே நமக்கு பயமா இருக்குது. அதுல வந்துட்டு சமூக வலைத்தளங்கள்ல போய் பார்க்கும் பொழுது நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஊழல் செய்யக்கூடிய லஞ்சம் பண்ண வாங்கக்கூடிய இந்த அரசியல்வாதிகள் எல்லாம் ஒரு பிளைட்ல போய் அந்த பிளைட் வெடிச்சா எப்படிங்க இருக்குன்ற மாதிரி நிறைய அவங்களுடைய கற்பனைக்கு ஏற்ற மாதிரியான செய்திகள்லாம் வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. சோ எந்த அளவுக்கு மக்களுக்கு அரசியல்வாதிகள் மீது அந்த கோபம் இருக்குன்றத பாருங்க. மத்திய அரசு மாநில அரசு ரெண்டையும் சேர்த்து விமர்சனம் பண்ணிருக்கிறாங்க. இது எங்க நடந்தது தவறு என்பதை வந்து மத்திய அரசாங்கம் தான் வந்து ஆய்வு பண்ணணும். இல்ல அப்படின்னா யாருமே வந்து இந்த பிளைட் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நினைச்சு கூட பார்க்க முடியாது. இது உலக நாடுகளுக்கு நாம கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பலவீனம் அப்படின்றதான் நான் பாக்குறேன். சோ இந்தியா அப்படின்னாலே வந்து நமக்கு எல்லா படைகளும் நம்ம கிட்ட இருக்கின்ற ஒரு கெத்து நமக்கு இருந்தது. சோ அந்த மாதிரிதான் நம்ம வந்து இப்ப உலக நாடுகளுக்கு பதிலடி கொடுத்துட்டு இருக்கும் பொழுது இந்த விபத்து என்பது இந்தியாவை மிகப்பெரிய ஒரு கேள்விக்கு உள்ளாகி இருக்கிறத நான் பாக்குறேன். சோ மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.